வணக்கம் சார். அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. யூடியூப் சேனல்ஸ் Thilakshan G YouTube சேனல்ஸில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. வீடியோ கரண்ட் ஆஃபர் பிளான் பற்றி வீடியோ பொறுத்து ஏன் போட, எதனால போடல செய்யலை சார், இது கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. இப்போ கரண்ட் ஆஃபர் என்ன போயிட்டு இருக்கு, நிறைய கஸ்டமர் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து 10 நாள் வந்து வீடியோ எடுத்து போட முடியாத சூழ்நிலை இருந்தோம். இதனால் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஹார்ட் சர்ஜரி பண்ணுறக்காண்டி நாங்கள் கேரளாவில் எர்ணாகுளத்தில் வந்து மாதா அமிர்தானந்தமயி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அம்மாவோட ஆசீர்வாதத்தினால இப்போ எனக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சர்ஜரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக வீட்டுக்கு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டோம். அதே மாதிரினா உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டு, உங்கள் குழந்தைகள் யாராவது, உங்கள் குழந்தைகளுக்கு யாராவது இருதயத்தில் பிரச்சனை இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து 2 லட்சம் 3 லட்சம் பணம் கேட்குறாங்க, 4 லட்சம் 5 லட்சம் பணம் கேட்குற சார், உங்களால் பணம் கட்ட முடிய செய்ய முடியலன்னா இந்த மாதிரி வந்து திருச்சி, கோயம்புத்தூர், பெங்களூர் இந்த ஏரியாவில் வந்து எல்லா ஏரியாவிலுமே மாதா அமிர்தானந்தமயி ஹாஸ்பிட்டல் வந்து கேம்ப்பு போடுவாங்க. அந்த கேம்பில் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கு சொந்தக்கார குழந்தைகளுக்கும் உங்கள் ஃபேமிலி இருக்கவங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கவங்களுக்கு வந்து பெனிஃபிட் அடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நாங்கள் வந்து என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து நிறைய இடத்துலையுமே நாங்கள் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சர்ஜரி பண்ண சேர்க்க வந்து 4 லட்சம் 5 லட்சம் பணம் கட்டிட்டு இருந்தாங்க. பணம் போனாலும் பரவாயில்ல, குழந்தைகளெல்லாம் காப்பாற்றி கொடுத்துட்டா பரவாயில்ல, சந்தோஷம். ஆனால் பணமும் போய் குழந்தைகள் இதாக ப்ராப்ளம் வந்து செஞ்சா என்ன செய்ய முடியும்னு சொல்லி ரொம்ப இருந்தனால வந்து எங்களுக்கு வந்து நிறைய டாக்டர்ஸ் வந்து கன்சல்ட் பண்ணி பார்த்துருந்தோம். கேரளாவில் வந்து அமிர்தான ஹாஸ்பிட்டல் வந்து பெஸ்ட் ஹாஸ்பிட்டல். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு குழந்தைய எவ்வளோ எவ்வளோ சூழ்நிலை இருந்தாலும் அந்த குழந்தைக்கு அந்த ஹாஸ்பிட்டல் அங்கே மாதா அமிர்தானந்தமயி ஹாஸ்பிட்டலுக்கு, அம்மாவோட ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லபடியாக வந்து ஆரோக்கியமாக வீடு திரும்பி வீட்டுக்கு வரலாம் செய்யலாம். என்னை நம்பி போக செய்யுங்க. இதை கேம்ப் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட் அடையும், பெனிஃபிட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் செய்யும். யூஸ் பண்ணி பாருங்கள். நிறைய கஸ்டமர் குழந்தைகள் தெரிஞ்ச ரிலேஷன்ஷிப் எல்லாத்துக்குமே ரெஃபர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலை பற்றி கஸ்டமருக்கு தகவல் தெரியுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு இதே இந்த மாதிரி நிறைய கஸ்டமர் ஃபேமிலி இருக்கவங்க, எங்களை மாதிரி கஸ்டமர் ஃபேமிலி இருக்கவங்களுக்கு வந்து எங்கே யாரை எந்த டாக்டர் பார்க்கணும் செய்யணும், எவ்வளோ பணம் கட்ட செய்கிறாங்க, அந்த மாதிரி நிறைய கஸ்டமர் நிறைய பேரண்ட்ஸ் வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்குற செய்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு உறுதியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் செய்யும். யூஸ் பண்ணி பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஜியோ ஏர் ஃபைபரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஆஃபரை பற்றி கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, யூடியூப் சேனல்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. Thank you. அதனால் எனக்கு வீடியோ போட முடியாமல் செய்து இருந்தோம். இப்போ வந்து நம்ம பையன் ஹாஸ்பிட்டல் முடிஞ்ச நல்லபடியாக வீடு திரும்பி வந்துட்டோம். மாதா அமிர்தானந்தமயிக்கு வந்து எங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே நாங்கள் வந்து வாழ்க்கை முழுவதும் நாங்கள் வந்து நன்றி கடன் பட்டிருக்கோம். அம்மா ஆசீர்வாதத்தினால வந்து அதுவும் எல்லா கடவுளான ஆசீர்வாதத்தினால வந்து என் பையன் நல்லபடியாக உடல் ஆரோக்கியமாக வீடு திரும்பி வந்துட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜியோவில் பற்றி நான் ஆஃபர் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து நான் ஜியோவிலேருந்து ரிலீவ் ஆகி ஏர்டெல் போய் செஞ்சுட்டோம். அதனால் ஏர்டெல்லில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைபர் எந்தெந்த ஏரியா ஃபைபர் இருக்குன்னா ஆண்டிபட்டி, தேனி, கம்பம், போடி இந்த ஏரியா ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஃபைபர் ஆப்டிக்கல் ஃபைபர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இது உங்கள் கரண்ட் லொக்கேஷன் நான் போன வீடியோவில் போட்ட மாதிரி X2021 இந்த மாதிரி ஆப்ஸ் பாக்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இருக்கிற லொக்கேஷனில் வந்து ஃபைபர் ஆப்டிக்கல் ஃபைபர் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குன்னு அர்த்தம். அந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 மீட்டர் வரைக்கும் உங்களுக்கு வந்து கனெக்ஷன் ஏர்டெல் ஃபைபர் கனெக்ஷன் வந்து உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் வந்து பண்ணி கொடுப்பா செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜியோவில் மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 5G coverage இந்த மாதிரி தான் கனெக்ஷன் கொடுக்க முடியும். ஏர்டெல் அந்த மாதிரி கிடையாது. ஏர் ஃபைபரில் வந்து ஏர்டெல் ஏர் ஃபைபரில் பார்த்தீங்கன்னா 4G plus 5G 5G plus நம்ம கவரேஜ் இருந்தாலே உங்களுக்கு வந்து தாராளமாக ஏர்டெல் ஏர் ஃபைபர் கனெக்ஷன் கொடுக்க முடியும், கொடுக்கல செய்யலாம். நம்பர் கால் பண்ணுங்கள். உங்கள் லொக்கேஷனில் எந்த லொக்கேஷன் இருந்தால் செஞ்சாலும் நம்பர் கால் பண்ணுங்கள். இது இங்கே மட்டும் இல்லை, எல்லா ஏரியாவிலும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். X21 இந்த பாக்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஏர்டெல் ஃபைபர் ஆப்டிகல் அவைலபிள் இருக்குன்னு அர்த்தம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் சென்ட் பண்ணுறேன், அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அது வீடியோ பார்த்து நிறைய கஸ்டமர் வந்து கால் பண்ணி கேட்குற செய்கிறாங்க. நீங்களும் உங்களுக்கு connection wifi Airtel wifi connection தேவைப்பட்டுச்சுன்னா, optical fibre air fibre connection தேவைப்பட்டுச்சுன்னா தாராள நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you sir.